அது நியூ மாடலாக இருக்கு.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா, ஒரு ரொம்ப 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 சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்றத vlog-அ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வந்து திண்டுக்கல் போகிறோம், நகை கடைக்கு வந்து போகிறோம், பீமா ஜுவல்லர்ஸ் வந்து போகிறோம். எதுக்காக அப்படின்னா எங்கள் அம்மாவுக்கு நகை எடுக்கிறதுக்காக போகிறோம். நான் எங்கள் அம்மாவுக்கு சேலை எடுத்து கொடுத்துருக்கேன். முதல் முறையாக நகை வந்து எடுத்து கொடுக்க போகிறேன், தோல் வந்து எடுத்து கொடுக்க போகிறேன். எனக்கு ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது இந்த வீடியோ ஷூட் பண்ணும்போதே. எதுக்காக எடுத்து கொடுக்குறேன், எவ்வளோ எடுத்து கொடுக்குறோம் அப்படின்றத பற்றி இந்த vlogல ஃபுல் டீட்டெயிலாக நான் வந்து சொல்கிறேன். ஸோ vlog-ஐ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எப்படி இது வந்து இந்த தோடு வந்து கரெக்டாக காப்போணும். 2 கிராம்
60 மில்லிகிராம்
2 கிராம் 60 மில்லிகிராம் வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வியர் பண்ணி பார்த்தேன், என் காது சைஸ் அளவு தான் எங்கள் அம்மா காது சைஸும் இருக்கும். அதனால் வாங்கலாமான்ற பிளான்ல இருக்கு. நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? பெருசாக இருக்க மாதிரி தானேங்க இருக்கு.
ஃபிட்டாக இருக்கும், ஃபிட்டாக இருக்கும்.
ஆ, நான் முதல் முறையாக நான் வந்து எடுத்து கொடுக்குறேன், எந்த நிறக்குறையும் இல்லாமல் எடுத்து கொடுக்கணும்.
பாய்.
இதுவும் இந்த மாடலும் நல்லா இருக்கு. ஆனால் இந்த மாடல் வந்து 3 கிராம், நம்ம வந்து 2 கிராம் 2 கிராமில் மாட்டல் பார்க்கலான்ற பிளானில் தான் நான் வந்திருக்கேன். சப்போஸ் மாட்டல் பார்த்துட்டு ரேட் அதிகமாக இருந்துச்சுன்னா 3 கிராமில் எடுத்துகிட்டு போயிடலாம். நான் நினைக்கிற பட்ஜெட்டுக்குள்ளே வந்துருச்சுன்னா ரெண்டும் சேர்த்து இதில் காப்போன்னு மாட்டில் காப்போன்னு எடுத்துகிட்டு போகலான்ற பிளானில் வந்திருக்கேன். பார்க்கலாம். ஏங்க
ஹோட்டல் யாருக்கு?
அம்மாவுக்கு தாங்க தொங்கிடுச்சு காது, அருந்துற மாதிரி வந்துருச்சு. ஆ போடுமையா? போடுவாங்க.
யாரு? உங்கள் அம்மாக்கா?
எங்கள் அம்மா எனக்குன்னு நினச்சியா? எனக்கு இல்லை. தோடு எங்கே? என் தங்கத்தோடு. ஐயையோ, நம்ம வந்து அம்மாவுக்கு தோடு வந்து செலெக்ஷன் பண்ணியாச்சு. நான் வந்து போட்டிருந்தேன்ல, அந்த தோடு தான் நம்ம வந்து எடுத்திருக்கோம். மாட்டில் வந்து பார்ப்போம். மாட்டில் வந்து நான் நினைக்கிற பட்ஜெட்டுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா அந்த காப்பவுண்ட் தோடும் காப்பவுண்ட் மாட்டிலும் வந்து எடுத்துகிட்டு போகலாம். இல்லை நம்ம நினைக்கிற பட்ஜெட்டுக்கு மேலே வந்துருச்சு அப்படின்னா 3 கிராம் தோடு எடுத்துட்டு கிளம்பிட வேணும். என்னங்க
ஆமாம்,
திடீர்னு ஏன் இந்த முடிவு அப்படின்னா, எங்கள் அம்மா வந்து கவரிங் தோடு தான் போட்டிருக்காங்க. எங்கள் அம்மாவுக்கு சில பேர்த்துக்கு சேராதுல்ல. எங்கள் அம்மா கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக, 10-15 வருஷமாக கவரிங் தோடு தான் போட்டிருக்காங்க. அந்த இது ஃபுல்லாகவே சொரிஞ்சு அரிச்சு அரிச்சு சொரிஞ்சு சொரிஞ்சு இது ஃபுல்லாகவே புண்ணாயிருச்சு. அது எப்படி சொல்கிறதுனா சலமாக வருது. லாஸ்ட்டாக எங்கள் அக்கா வீட்டுக்கு போயிருந்தப்ப எங்கள் அம்மான்னு இருந்தாங்க. அப்போ பார்த்தேன், எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு.
வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அதனால சரி அப்படின்னு நான் போகலாம் சரி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுக்கலான்னு நானும் கருவோம் பிளான் பண்ணி எடுத்து கொடுக்குறோம். அவங்களுக்கே தெரியாது இது வந்து.
பிளான் பண்ணுறதா? நான் பிளான் இல்லை, என் பிளான் இல்லை, அது அவங்க பிளான்.
அதனால் திடீர்னு வந்து எடுத்து கொடுக்குறோம். ஸோ இதுதான் சொல்லணும்னு நினச்சோம், சொல்லியாச்சு. நம்மளுக்காக அண்ணன் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம போயிட்டு மாட்டில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வரலாம். இந்த ரெண்டு தான் செலெக்ஷன் பண்ணியிருக்கோம்.
அம்மா தான்ப்பா கேட்குறேன்.
சின்னதாக இருக்க மாதிரி இருக்குது, சன்னமாக இருக்க மாதிரி இருக்குது. அவங்களே சொன்னாங்க கடைக்காரவங்களே, 2 கிராம்ல எடுத்து வேஸ்ட்டுங்க, எடுக்கிறது எடுக்கிறீங்க, 3 கிராமுக்கு மேலே போட்டால் தான் மாட்டில் உழைக்கும் அப்படின்னாங்க. அதனால 3 கிராம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்தோம். இதுவும் 3 கிராம், இதுவும் 3 கிராம். டிசைன் நல்லா இருக்கு. எது எடுக்கிறதுன்னு கன்ஃபியூஸாக இருக்கு.
ஆமாம்,
நல்லா இருக்கா? ம், அது நியூ மாடலாக இருந்துச்சு. நல்லா இருக்கா? சாரி, கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். 3.25, 750 மில்லி கம்மி, அரை பவுனுக்கு. சவுண்டை கம்மி பண்ணுங்க. ஆனால் எனக்கு இதுதான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என்னங்க, ஆனால் கல் வச்சதே வேணான்ருச்சு, போகாது இடையில போட்டாலும். 40, 33க்கு வச்சிருந்துச்சு. அப்புறம் வட்டியோட சேர்த்து 40,000க்கு வச்சிருக்கு.
இதில் வேற
காசு உன் கையில தான் ராபர்ட் நான் கொடுத்தேன், நீ என்கிட்ட கணக்கு பண்ணு. அந்த சாட்சிக்கு அந்த அண்ணன் இருக்காரு, அந்த அண்ணனை கம்மி.
நான் இங்கே வீடுமா போயிட்டு வரேன்.
இப்போ தான் நம்ம வீட்டுக்கு வந்து வந்தோம். மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10:40 ஆயிடுச்சு. நம்ம எத்தனை மணிக்கு போயிருந்தோம்?
5:50 கிளம்பணும் வீட்டிலேருந்து.
வீட்டிலேருந்து 5:50க்கு கிளம்புனோம். ஆனால் நாங்கள் இப்போ தான் வர்றோம். கிட்டத்தட்ட ஒரு 2.5 மணி நேரம் கிட்ட நகைக்கடையிலே இருந்தோம். இந்த கலெக்ஷன் எடுத்து போடுங்க, அதை எடுத்து போடுங்க, அதை எடுத்து போடுங்க. நம்ம எடுக்க போனது என்னமோ 2 கிராமு தான். இதை எடுத்து போடுங்க, அதை எடுத்து போடுங்கன்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி பார்த்துட்டே இருந்தோம். அவங்களும் சலிக்காமல் எடுத்து போட்டுகிட்டே இருந்தாங்க. நான் என்ன நினச்சி போயிருந்தேன் அப்படின்னா, 2 கிராமுக்குள்ளே ஒரு தோடு, 2 கிராமுக்குள்ளே மாட்டில், இந்த மாதிரி தான் நான் நினச்சி பிளான் பண்ணி போயிருந்தேன். ஆனால் அங்கே எப்படி இருந்தது அப்படின்னா, 2 கிராமுலேயே எடுத்து போட்டாங்க. 2 கிராமில் மாட்டில் இருக்குது அப்படின்னாங்க. ஆனால் 2 கிராமே ரொம்ப சின்னதாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அவங்களே கடைக்காரவங்களே சொன்னாங்க, 2 கிராம்லாம் வேஸ்ட்டுங்க, சும்மா பேருக்கு தாங்க, அதுவும் இல்லாமல் அது உழைக்காதுங்க, எடுக்கிறது எடுக்கிறதுங்க ரொம்ப சின்னதாக இருக்குது, எடுக்கிறது எடுக்கிறதுங்க உருப்படியாக 3 கிராம் இல்லைன்னா அரை பவுண்டில் எடுத்துருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த அண்ணன் எதாக இருந்தாலும் நம்மளுக்கு சஜஷன் பண்ணுவாரா வீரானே. அதனால் சரின்னு சொல்லிட்டு மாட்டில் வேணாம்னே அங்கேயே உங்களுக்கு அந்த வீடியோலேயே தெளிவாக சொல்லியிருப்பேன். மாட்டில் அமைஞ்சிச்சு அப்படின்னா 2 கிராம் தோடு, 2 கிராம் மாட்டில், ஏங்க அப்படி எடுக்கலாம்னு பிளான் பண்ணியிருந்தோம். மாட்டில் அமையலை அப்படின்னா தோடு நம்ம 2 கிராமில் செலெக்ஷன் பண்ணி வச்சுருந்த தோடை வச்சுட்டு 3 கிராமில் நம்ம வந்து தோடு எடுத்துகிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லியிருந்தேன். அதே மாதிரியே நம்ம வந்து எத்தனை கிராமில் எடுத்திருக்கோம்?
3 கிராம் 250 மில்லி
மில்லி தங்கம் நம்ம வந்து எடுத்திருக்கோம். முதல் முறையாக எங்கள் அம்மாவுக்கு எடுத்து கொடுத்துருக்கேன். இதை நினைக்கும் போது எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கிட்டத்தட்ட எங்கள் அம்மா காதில் தங்கத்தோடு போட்டு ஒரு 14 வருஷத்துக்கு மேலே வந்திருக்கோம். முதல் முறையாக நான் வந்து எங்கள் அம்மாவுக்கு தங்கத்தில் ஒரு தோடு எடுத்து கொடுக்குறேன். அதை நினைக்கும் போது எனக்கே கொஞ்சம் பெருமையாக இருக்குது. இதை ஏன் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு பொருள் உங்களோட அம்மா உங்களுக்கு ஒரு சேலையோ இல்லை ஒரு பொருளோ எடுத்து கொடுக்கும்போது உங்களை அறியாமலே ஒரு ஃபீல் உங்களுக்கு வந்து வரும். இந்த மாதிரி தான் எனக்கும் வந்து வருது. என்னங்க எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த மாடல் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். காண்கிறேன் பாருங்கள். இதுதான் எங்கள் அம்மாவுக்கு நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்க தோடு. நான் போட்டு பார்த்து எடுத்தேன். அக்காவுக்கு ஃபஸ்ட்டு ஃபோன் போட்டேன். எங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் எடுக்கலன்னு எங்கள் அக்காவுக்கு ஃபஸ்ட்டு ஃபோன் போட்டேன். எங்கள் அக்கா எடுக்கல. அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் போட்டேன். எங்கள் அம்மா எடுத்தாங்க. எடுத்துகிட்டு ஃபோன் போட்டு அதுக்கு ஃபோட்டோ ஒன்றும் பார்க்கவும் தெரில, ஒன்றும் தெரில. அப்புறம் இப்படி இப்படிமா இப்படி இப்படிமா சொன்னேன். அப்புறம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இது நல்லா இருக்குன்னு கல் வச்சது வேணான்ட்டாங்க. இந்த மாதிரி தான் கேட்டாங்க. அதில் இது நல்லா இருந்துச்சுன்னு இதை வந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. என்னங்க, நிறைய பேர் வந்து எப்போ பாரு நம்ம நகை கடைக்கே போயிட்டுருக்கோம்னு சொல்கிறாங்க. அதுக்கு உங்களோட கருத்து?
போகிறோம் தான். அப்போ அக்காவோட போனோம். அங்கே எடுத்து தீபாவளிக்கு முன்னாடி எடுத்தது, போன மாதம் தானே எடுத்தது. அதுக்கப்புறம் அக்காவோட ஒரு தடவை போனோம், இப்போ ஒரு தடவை போயிருக்கோம். அதுக்கப்புறம் அடுத்த மாதம் போகணும். என்னென்னா எங்கள் அக்கா பையனுக்கு வந்து காது குத்து, அதுக்கு எதாவது எடுக்கணும். அதுக்கப்புறம் வேலை இருக்காது எனக்கு தெரிஞ்சு. நான்
அந்த மாதிரி
இல்லை அதிகமாக பெருசாகலாம் எடுக்கல. இப்போ போனப்பெல்லாம் 1 கிராம் 2 கிராம். இது வந்து எதுக்காக எடுத்துருக்கிறது, அவன் செய்முறைக்காக எடுத்தது, அந்த இதுக்கு எடுத்தது, இப்போ உங்கள் அம்மாவுக்காக எடுத்துருக்கிறது, அந்த தான், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. எங்களுக்குன்னு எடுத்ததுன்னா
இந்த இதுக்காக தான் போயிருக்கோம். பெருசாக பெருசாக எடுத்ததுன்னா ஏதோ
எனக்கும் மீனாக்கும் எடுத்தது அந்த ரெண்டு ரெண்டு பவுனு. அது 3 4 5 மாதம் இருக்குமா? 5 மாதத்துக்கு முன்னாடி உனக்கு எடுத்தது, எனக்கு 2 மாதத்துக்கு முன்னாடி எடுத்தது.
5 மாதம் இருக்காது, 3 மாதம் இருக்கும்.
3 மாதம் இருக்கும்,
3 மாதம், ஆமாம் 3 மாதம் இருக்கும், 4 மாதம் இருக்கும்
4 மாதம் இருக்கும், 4 மாதம் இருக்கும். அதுக்கப்புறம் எனக்கு எடுத்தது. அதுதான் பெருசாக எடுக்கணும், எடுப்போம்.
எடுப்போம். எல்லாமே எடுத்த நகையெல்லாம் வீட்டில் இருக்குன்னு கேட்டால் கிடையாது.
கிடையாது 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 கிடையாது.
எடுக்க அடகு வைக்க, அடகு வச்ச நகையை கொண்டு போய் நகை எடுக்க
இல்லை இப்பயுமே அந்த மீனாவோட அந்த 3 பவுனு தாலி கொடி வந்து திருப்பலாமா இல்லை அதுக்கு எதாவது எடுத்துகிட்டு வந்து அடகு வச்சிடலாமா அப்படின்ட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். பிளான் இருக்குது, கொஞ்சம் பார்ப்போம். கண்டிப்பாக அது செட் ஆகாது. ஏன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு பவுனு இன்னைக்கு நிலவர பிரகாரம் பார்த்தா ஒன்று சொல்கிறேன் தாண்டிடும்.
ஆல்ரெடி வேற ஒன்று கேட்டுட்ருக்கேன்.
அதனால் அதுனா 2 கிராமோட முடிஞ்சு போயிடும். 1 கிராம் 1 கிராமுக்கு 2 எடுத்துடலாம், பார்ப்போம்.
என்ன கேட்டுட்ருக்கேன்னு சொல்லுங்க.
இது தாலியில் போகிற காசு
அது போடணும்னு சொல்லி எல்லாரும் சொல்லுவாங்க.
சொல்லி எல்லோரும் சொல்லியிருக்காங்க, குண்டு போட்டிருக்காங்க, காசு மட்டும்.
தாலியும் குண்டும் வந்து போட்டிருக்கோம். பொதுவாக எங்கள் அம்மா வீட்டு சைடு
அது எல்லாம் நாத்தனா, இல்லை இல்லை நாத்தனா வீடு எடுத்து கொடுத்தது, நாத்தனா அவங்க எடுத்து கொடுத்தாங்க குண்டும் தாலியும்.
நீங்கள் தான் எடுத்து கொடுக்கணும், மாப்பிள்ளை வீட்டாளுக்கு தான் எடுத்து கொடுப்பாங்க, நாத்தனார் போடுவாங்க. ஆனால் எனக்கு எல்லாமே எங்கள் நாத்தனார் வீடு தான் பார்த்தாங்க. எங்கள் அண்ணன், எங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க ஏன் நாத்தனார் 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 நாத்தனார்னு சொல்கிறீங்க. ஏன்னா எனக்கு எங்கள் நாத்தனார் எங்கள் மாமியார் எல்லாமே எனக்கு அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்கன்றதுக்காக இல்லை, பேசுறது பார்த்துக்கிறது அதெல்லாம் நான் வச்சு சொல்கிறேன். எல்லாருமே என்னை வந்து நல்லா பார்த்துக்குவாங்க. தாலி குண்டு ரெண்டுமே எங்கள் நாத்தனார் வீடு வந்து எடுத்து போட்டாங்க, 2 நாத்தனாருமே எடுத்து போட்டாங்க. காசு வந்து நம்ம அரேஞ்ச் மேரேஜ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா பொண்ணு வீட்டிலேருந்து தாலி பிரித்து கோர்த்து இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் வச்சு பண்ணுவாங்க. நம்ம வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டோம் இல்லையா, அதனால் நம்ம அந்த இதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது. நான் வந்து கேட்டிருக்கேன் ராபர்ட்டை. நான் வந்து முதல் முறையாக ராபர்ட்டை ஆசைப்பட்டு கேட்டேன்
அடுத்து அந்த இந்த தாலி திருப்புறப்பையும் ஏதாவது கொஞ்சம் காசு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு கிராமில் 2 இது அது என்ன காசு, தாலி காசு, தாலி காசு
காசு. ஏன்னா இவ ஒன்னுட்டே சொன்னாங்கல்ல தாலி காசு எடுத்து போடுப்பா அப்படின்னு.
அப்படின்னா அதான் சரி எடுப்போம், எடுக்கலாம். ஒரு முடிஞ்ச அளவு ஒரு கிராம்லையாவது ரெண்டு தாலி காசு எடுக்கணும். அதுதான் பிளான். அடுத்து சின்ன சின்னதாக, அதாவது இல்லை அது பெருசாக எடுத்தால் தான் நம்மளுக்கு விற்கணும்னு தோணும்.
கேட்டோம் கிடைக்குன்னு சொன்னாங்க.
சின்ன சின்னதாக எடுத்தால் அது அதை விற்க முடியாது, அடவு வைக்க முடியாது. அதுக்காக பெருசாக எடுத்தோம்னா அடவு வச்சிருவோம். சின்ன சின்ன எடுத்தால் கண்டிப்பாக அடவு வைக்கணும். இந்த தம்பியோட 1 கிராம் மோதிரம்லாம் அடவு வைக்க முடியாது. வைக்கலாம், ஆனால் அதை வைக்கிறதுக்கு அது வீட்டிலே இருக்கட்டும், அவன் ஆசைப்பட்டு போட்டுகிட்டே இருக்கட்டும், அந்த மாதிரி தான். அப்படிங்கும்போது ஒன்றும் பெருசாக இருக்காது. அதுவும் நகை தானே, சின்னதாக இருந்தாலும் நகை தான், பெருசாக இருந்தாலும் நகை தான், அவ்வளோதான்.
அது மாதிரி அவங்கள்ட்ட கேட்டோம், 1 கிராமுக்குள்ளே கிடைக்குமான்னு கேட்டோம். கிடைக்கும், 2 எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால தான் தைரியமாக நாங்களே சொல்கிறோம், 1 கிராமுக்குள்ளே 2 எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
எடுப்பா நெக்ஸ்ட்டாக போனால் அது எப்போ மாப்பிள்ளையோட காது குத்தோடு சேர்த்து அதையும் முடிச்சிடுவான் எனக்கு தெரிஞ்சு. அவன் காது குத்துக்கு தோட்டிருக்க இது மாதிரி இருந்துச்சுன்னா அதோட சேர்த்து அதை எடுத்து ஒரு இதாக இது பண்ணிடலாம்.
காசு இருந்துச்சுன்னா அந்த இதையும் சேர்த்து முடிச்சிடலாம். நகை சீட்டு போடலன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. உங்க கருத்து?
நகை சீட்டு இப்போதைக்கு ரொம்ப பட்ஜெட் டைட்டு. ஏன்னா நான் சீட்டு வேறு போட்டிருக்கேன், அதனால் அதை கட்டணும். வாடகை ஓட்டிட்டு வண்டி இது பண்ணிட்டு அப்படியே அப்படியே போய்க்கிருக்கு. யூடியூப்லேருந்து கொஞ்சம் இன்கம் வருது, அதை வச்சு இந்த மாதிரி
அது வராது, 3 மாதம் வராது. ரீசன் ஸ்ட்ரைக்கு.
அதுவும் ஸ்ட்ரைக் விழுந்துருச்சு. ஆல்ரெடி வியூஸ் போகல, வேணா போய் பாருங்கள் நீங்களே.
செக் பண்ணி பாருங்கள்.
ஆமாம்,
எங்களுக்கு வந்து ஸ்ட்ரைக் கொடுத்துட்டனால 3 மாதம் பேமெண்ட் வந்து வராதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் யூடியூப்பை நம்ம வந்து நம்ப முடியாது. சோசியல் மீடியாவை நம்பினா இதுதான் கதின்றதை யூடியூப் எங்களுக்கு சிறப்பாக வச்சு செஞ்சு விட்ருச்சு.
ஆனால் யாருக்குமே இந்த பிரச்சனை வரல எனக்கு தெரிஞ்சு. எங்களுக்கு அடிக்கடி இது இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கில் கூட நிறைய பேத்துக்கு வந்திருக்கு அந்த பிரச்சனை. மற்றபடி யூடியூப்ல இன்ஸ்டாகிராம்ல யாருக்குமே இதெல்லாம் எங்களுக்கு வந்ததே இல்லைப்பா அப்படின்றாங்க. ஆனால் எங்களுக்கு நாங்கள் தொடங்குனதுலேருந்தே வந்துக்கிட்டே இருக்குது.
இன்ஸ்டாகிராம்லாம் போன வருஷம் தான் ஓப்பன் பண்ணோம்.
இன்ஸ்டாகிராம்லாம் ஓப்பன் பண்ணி குடும்பம் ஒன்று போன வருஷம்
இந்த வருஷம் தான், இந்த வருஷம் இல்லை, இந்த வருஷம் தான், இந்த வருஷம் தானே பிப்ரவரி. ஐயா ஆமாம் ஆமாம் ஆமாம், ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
ஆமீனா தூக்க கலக்கத்தில் ஏதோ உளறிக்கு இருக்கு நாயி.
இல்லை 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 இல்லை, ஒரு வருஷம் ஆயிடுச்சு. போன வருஷம் ஓப்பன் பண்ணோம். போன வருஷம் ஓப்பன் பண்ணதுலேருந்து இந்த இல்லைங்க 2024 தான் இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணேன்.
போன வருஷமும் இல்லை, போன வருஷம் முந்தின வருஷம் ஓப்பன் பண்ணோம்.
பிப்ரவரி மாதம் தமிழா தமிழ் இல்லைம்மா,
23 லாஸ்ட்டில், 23 லாஸ்ட்டு.
அந்த ஐடியா நான் இது பண்ணிட்டேம்மா, லாக் அவுட் பண்ணிட்டேம்மா. ஜனவரி மாதம் ஓப்பன் பண்ணேன். பிப்ரவரி மாதம் வா தமிழா வா ஷோவுக்கு போனோம், புரியுதா? மார்ச் மாதம் 7ஆம் தேதி ஷோ வந்து டெலிகாஸ்ட் ஆச்சு.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து பிளாக்கை முடிச்சிடுறோம். ஏன்னா பேசிக்கிட்டே இருப்போம், தூக்கம் எங்களுக்கே தூக்கம் வந்துடுது.
யூடியூப்பில் என்னென்ன பிரச்சனை வந்தது, எதனால பணம் வந்து வராமல் போச்சு அப்படின்ற ஃபுல் டீட்டெயிலாக நெக்ஸ்ட் ஒரு vlogல நாங்கள் வந்து ஷேர் பண்ணுறோம்.
நெக்ஸ்ட் பிளாக் அதுதான்.
இதே பார்த்தீங்கன்னா 10 நிமிஷத்துக்கு மேலே ஓடிடுச்சு. இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா
சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். பாய்.